உணவுக்காக ராணுவ வீரர்களுடன் உடலுறவு கொள்ள வற்புறுத்தப்படும் பெண்கள். சீன போர், இந்தியாவுடைய ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கிளர்ச்சி, சீனாவின் பாக்சர் புரட்சி, வியட்நாம் போர், முதலாம் என்று இரண்டாம் உலகப் போர் என எந்த போரை எடுத்துக்கொண்டாலும் அதில் பொதுவான விஷயமாக இருப்பது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமையே. சூடான் நாட்டில் நடக்கும் போரிலும் அதே வன்முறை பெண்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பது மனித இனத்துக்கே கேவலம். ஈரான் மோதல் மூன்றாம் உலகப் போர் வெடிக்குமா என்று ஒரு பக்கம் இருக்க, சூடான் நாட்டில் சமீபமாக உள்நாட்டு போர் நிலவி வருகிறது. உயிர் வாழ்வதற்கும் அன்றாட உணவுக்காகவும் அங்குள்ள மக்கள் போராடி வருகின்றனர். இந்த நிலையில் உணவு வேண்டுமென்றால் அங்குள்ள பெண்கள் ராணுவ வீரர்களுடன் உடலுறவு கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தப்படுகின்றனர். இது பற்றி த கார்டியன் நாளிதழிடம் பேசிய பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர், என் பெற்றோர் இருவரும் வயதானவர்கள். பதினெட்டு வயதாகும் என் மகளை நான் உணவு தேடுவதற்கு வெளியே அனுப்ப மாட்டேன். தொழிற்சாலைகள் பகுதியில்தான் அதிகமான உணவும் உள்ளது. அங்குதான் இராணுவ வீரர்களும் தங்கியிருக்கின்றனர். அங்கு சென்று இராணுவ வீரர்களிடம்தான் உணவை கேட்க வேண்டும். அதுதான் உணவு கிடைப்பதற்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. உணவை கொடுப்பதற்காக மே மற்றும் ஜனவரி மாதங்களில் அவர்களுடன் உடலுறவு கொள்ள கட்டாயப்படுத்தினர் என தெரிவித்துள்ளார். சூடானில் போர் தொடங்குவதற்கு முன் தான் பணிப்பெண்ணாக பணிபுரிந்ததாகவும், போர் தொடங்கிய பிறகு வேறு ஊருக்கு பிழைக்க செல்வதற்கு போதிய பணம் இல்லாததால் இங்கேயே தங்கிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார் அந்த பெண். பாதிக்கப்பட்ட மற்றொரு பெண் ராணுவ வீரர்களுடன் உடலுறவு கொண்ட பிறகு அங்கிருக்கும் வீடுகளிலிருந்து பொருட்களை திருடிக் கொள்ளலாம் என்று கூறுகின்றார். குழந்தைகளுக்காக இதை செய்ய வேண்டியிருக்கிறது என்று வருத்தம் தெரிவித்துள்ளார். சூடானில் நடக்கும் போரினால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இறந்து விட்டதாகவும் இடம்பெயர்ந்து விட்டதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை கூறியுள்ளது. மேலும் இரண்டு புள்ளி ஆறு கோடி மக்கள், அதாவது மக்கள் தொகையில் பாதிக்கும் மேலானவர்கள் கடுமையான உணவு பாதுகாப்பின்மையில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.